வணக்கம். ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூன் மாதம் கும்பலக்னத்தில் பிறந்த உங்களுக்கு என்ன மாதிரியான நற்பலன்கள் நடைபெறும் என கிரக நிலைகளை நாம் இப்போ ஆராய்ஞ்சு பார்க்கும்போது, உங்களுடைய லக்னத்திற்கு மூணாம் இடத்துல சுக்கிரன், அஞ்சாம் இடத்துல சூரியன் செவ்வாய், ஏழாம் இடத்துல ராகு, எட்டாம் இடத்துல குரு, பதினோராம் இடத்துல சனி. ஓரளவுக்கு நற்பலன்னு தான் சொல்லணும். உங்களுடைய லக்னத்திற்கு ரெண்டாம் அதிபதியாகவே குரு வர்றாரு. பேச்சில் இனிமை கூடும். பேச்சால் ஓரளவுக்கு சகாயம் ஆதாயம் உண்டு. எதிர்பார்த்த அல்லது எதிர்பாராத தனவரவு இந்த மாதம் உங்களுக்கு வரும். ஃபைனான்சியல் ஸ்டேட்டஸ் அதிகமாக இருக்கும். வரவேண்டிய பணங்கள் வரும். அதுக்கு தகுந்த செலவினங்களும் இம்மாதம் உங்களுக்கு இருந்துக்கிட்டு இருக்கும். உங்களுடைய லக்னத்திற்கு மூணாம் அதிபதியாக செவ்வாய் வர்றாரு. சகோதர சகோதரிகள், குறிப்பாக இளைய சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு நன்மை. அவர்களுக்கு சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதோட மூணாம் இடம் புதிய முயற்சிகள், புதிய விஷயங்களில் ஈடுபட வேண்டிய களம். அதெல்லாம் நீங்கள் சக்ஸஸ் அடைகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் இம்மாதங்களில் உண்டு. அது மட்டுமல்ல, எதிர்பார்த்த செய்திகள் சாதகமாக வந்து சேருவதற்கான வாய்ப்பு இம்மாதங்களில் உண்டு. நான்காம் அதிபதியாக சுக்கிரன் வர்றாரு. வெஹிக்கிள்ஸ், வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு, நிறைய ஹவுஸ் ஹோல்டு ஆர்டிகல்ஸ் வாங்குவதற்கான வாய்ப்பு உண்டு. அம்மாவுடைய அன்பு ஆதரவு காலங்களில் கிடைக்கும். அஞ்சாம் அதிபதியாக புதன் வர்றாரு. அவரே எட்டாம் அதிபதியாக இருக்கிறாரு. அப்படி இருக்கிறனால குழந்தைகளால் உங்களுக்கு பிரச்சனைகள், போராட்டங்கள் உண்டு. காதல் விஷயங்கள் சுமாராக தான் இருக்கும். அதில் சின்ன சின்ன தடைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் உண்டு. லவ் சக்ஸஸ் ஆகல நிறைய தடைகள் இருக்குது. ஆறாம் அதிபதியாக சந்திரன் வர்றாரு. வேலையில் இதுவரை இருந்த ஸ்ட்ரகிள், போராட்டம் நீங்கும். எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். ஆனால் அந்த வேலையில் உங்களுக்கு ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருக்கும். திருப்தி இல்லாத சூழ்நிலை இருக்கும். அதுக்காக பார்க்குற வேலையை அவசரப்பட்டு விடணுங்கிற அவசியம் இல்லை. வருங்காலங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏழாம் அதிபதியாக சூரியன் வர்றாரு. கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். அந்த காலகட்டங்கள் இம்மாதங்கள் ஓரளவுக்கு அடிக்கடி நீங்கள் வெளியே போக வேண்டிய ஒரு சந்தர்ப்பங்கள் உண்டு. எட்டாம் அதிபதியாக புதன் வர்றாரு. அரசாங்க விஷயத்தில் எச்சரிக்கையாக இருங்க. ஹெல்த் கண்டிஷனில் ரொம்ப கவனமாக இருங்க. எட்டு, வெஹிக்கிள்ஸில் போக்குவரத்துக்குள்ள எச்சரிக்கையாக போயிட்டு வாங்க. அது மட்டுமல்ல, புதன் இருந்தால் ஏதாவது ஆப்ரேஷன் ஏதாவது பண்ணுறதா இருந்தால் இந்த மாதம் பண்ணிக்கலாம். ஒன்பதாம் அதிபதியாக சுக்கிரன் இருக்கிறாரு. ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷனுக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஒரு சிலருக்கு சேஞ்ச் ஆஃப் கம்பெனி, இடமாற்றம், வீடு மாற்றங்கள், ஊர் மாற்றங்கள் கூட உண்டு. பத்தாம் அதிபதியாக செவ்வாய் வருது. அவர் அஞ்சில் இருக்கார். இப்படி இருக்கக்கூடிய காலங்களில் எக்ஸாமினேஷன் எழுதிங்கன்னா பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, குறிப்பாக ஸ்டேட் ஆர் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் எக்ஸாம் எழுதிங்கன்னா பாஸ் பண்ணுறதுக்கான சந்தர்ப்பம் ஒரு சிலருக்கு உண்டு. பதினோராம் அதிபதியாக ஜாதகத்தில் குரு வர்றாரு. ஒரு சிலருக்கு அன்எக்ஸ்பெக்டட் பண்ணி எதிர்பாராத தனவரவு, பணவரவு, ஆன்சியல் ப்ராப்பர்ட்டி அல்லது ஆன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி, மனைவியின் மூலமாக தனவரவு அல்லது கணவன் மூலமாக பணவரவு உண்டு.
பன்னெண்டாம் அதிபதியாக சனி வரக்கூடிய காலங்களில் எவ்வளோ சம்பாதிச்சாலும் இந்த மாதம் எதிலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டிய காலம் அல்லது விரயம் பண்ண வேண்டிய காலங்கள் உண்டு. உங்களுடைய லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்துல சூரியன் செவ்வாய். பாலிடிக்ஸ் நல்லா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டும் ஸ்பெகுலேஷனும் எதிர்பார்த்த லாபத்தை கொடுக்கும். அதோட கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பெயர் புகழ் அந்தஸ்து உண்டு. ஒரு சிலருக்கு அசிங்கங்களும் அவமானங்களும் உண்டு. எட்டாம் அதிபதியாக புதன் வர்றதுனால. ஏழாம் அதிபதியாக சூரியன். சொந்தமாகவோ பார்ட்னர்ஷிப்போடையே சேர்ந்து தொழில் பண்ண வேண்டிய காலம். பார்ட்னர் லாபம் அடைஞ்சாலும் உங்களுக்கும் லாபம் உண்டு. மூணாம் அதிபதியாக செவ்வாய் வர்றாரு. சிறுதொழில் சுயதொழில் லாபம் வர்ற மாதிரி இருக்கும். அந்த லாபம் மொத்தமாக முடங்கி கொள்ள வேண்டிய ஒரு காலம் இருக்குது. கமிஷன் ஏஜென்சி சுமாராக இருக்கும். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் ஓரளவுக்கு வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. கன்சல்டன்சி ஓரளவுக்கு சாதகமாக இருக்கும். உங்களுடைய லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல குரு வரக்கூடிய காலங்களில் நீண்ட தூர பிரயாணத்தில் ஒரு பிரச்சனைகள் ஆப்ஸ்டக்கிள்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். இதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம். இந்த காலகட்டங்களில் பதினோராம் இடத்துல சனி, மூத்த சகோதரர்களால் நன்மை, நண்பர்களால் நமக்கு எதிர்பார்த்த எதிர்பாராத நற்பலங்கள் இக்காலங்களில் உண்டு. மொத்தத்தில் இம்மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு சுமாரான மாதம் தான் சொல்லணும். உங்களுடைய லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதியாக புதன் வரக்கூடிய காலங்களில் நீங்கள் புதன்கிழமை தோறும் சிவனுக்கு வில்வ இலை மல்லிகைப்பூ வாங்கி அர்ச்சனை, வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியை வணங்கிட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. குறிப்பாக புதன்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் எனி நான்வெஜ்ஜு சாப்பிட்றதை நீங்கள் தவிர்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒரு சில கெடுபலங்களும் குறைந்து நற்பலங்கள் ஏற்படும். நன்றி, வணக்கம்.